நாலாவது நாள் முடிவில் அந்த வயோதிகர் அந்த காளை மாட்டை அறுக்கிறதுக்காக கத்தியை ஓங்குறாரு. நம்ம அது வரைக்கும் பார்த்தோம். ஐந்தாம் நாள் தொடக்கத்தில் அந்த வயோதிகர் அந்த கத்தியை ஓங்கும் பொழுது அந்த காளை மாடு அவரை சுற்றி சுற்றி வந்து அந்த காலாடை அவளை வருடி விட்டு அவருக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு உறவை வந்து ஏற்படுத்திக்குது. அதனால் ரொம்ப மனம் உருகி, இந்த காளை மாடை நம்ம வெட்ட வேணாம், இந்த வருஷம் வேறு ஒரு காளை மாடை வெட்டிக்கலாம், இந்த காளை மாடை அடுத்த வருஷம் நமக்கு வெட்டிடலாம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய மனைவியை சமாதானப்படுத்துகிறாரு. இந்த காளை மாட்டை அந்த வேலையாள்கிட்ட கொடுத்து அனுப்பிடுறாரு, நீ இதை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி. அடுத்த நாள் அந்த வேலைக்காரர் வேக வேகமாக ஓடி வரான். ஓடி வந்து, எஜமானரே, என்னட்ட வந்து அபூர்வ சக்தி படைத்த பொண்ணு ஒருத்தி என்கிட்ட இருக்கிறா. அவள் வந்து இந்த காளை மாட்டை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் கட்டினோடனே ஒரே நேரத்தில் பார்த்து சிரிக்கவும் அழுகவும் செஞ்சா. என்ன அப்படின்னு என் பொண்ணுக்கிட்ட கேட்கும்பொழுது என் பொண்ணு சொன்னால், இந்த காளை மாடு வந்து நம்மளுடைய எஜமானருடைய மகனை கெட்ட சக்தியால் இப்படி மாடாக மாற்றப்பட்டிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சிரிச்சா. அடுத்து எதுக்குமா அழுது அப்படின்னு கேட்கும்பொழுது, இந்த காளை மாட்டு கூடவே இன்னொருத்தரையும் மாடாக மாற்றி வச்சுருந்தாங்க. அது அந்த நம்ம எஜமானருடைய மனைவி, எஜமானருடைய கையாலேயே கொல்லப்பட்ட அவருடைய மனைவி தான் பசுமாடாக மாற்றி வச்சுருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அழ ஆரம்பிக்கிறா. என்ன நீ உண்மையாக தான் சொல்கிறியா அப்படின்னும் பொழுது, சரி எப்படியாவது வந்து என்னுடைய மகனை நீ ஒரு மனிதனாக மாற்றிட முடியுமா அப்படின்னு, நான் உனக்கு என்னுடைய எல்லா சொத்துக்களும் உனக்கு நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி அந்த வயோதிகர் சொல்கிறார். எனக்கு வந்து எந்த விதமான சொத்துக்களோ எதுவோ எனக்கு விருப்பம் இல்லை. நான் உங்கள்கிட்ட 2 நிபந்தனைகளை வைக்கிறேன், அது நீங்கள் சம்மதிச்சிங்க அப்படின்னு சொன்னால் நான் வந்து உங்களுடைய மகனை மனித உருவமாக மாற்றுறதுக்கு நான் வந்து உதவி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அந்த வேலைக்காரர் வந்து சொல்கிறார். அதன்படியே நீ என்ன வேணால் முடிவு எடுத்துக்கோ, நீ என்ன முதல் நிபந்தனையாக மனிதனாக மாற்றப்பட்ட பிறகு உங்கள் மகனை வந்து என்னுடைய மகளுக்கு திருமணம் செய்து கொடுக்கணும். ரெண்டாவது வந்து இவர்களெல்லாம் மாடாக மாற்றின முதல் மனைவியை நான் அதே போல் ஒரு ஏதாவது ஒரு உருவத்துக்கு நான் மாற்றணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன், அதுக்கு நீங்கள் எனக்கு வந்து அனுமதி கொடுக்கணும் அப்படின் பொழுது, கேட்கவே வேணாம், நீ என்ன வேணால் பண்ணிக்கோ, என்னுடைய எல்லா உடைமைகளையும் சொத்துக்களும் உனக்கும் என்னுடைய மகனுக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ அந்த வேலைக்காரர் ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கிட்டு அதில் துவா ஓதி, நீ மனித உருவமாக இருக்கக்கூடிய ஆளாக இருந்தால் திரும்ப நீ அதே நிலைக்கு திரும்பணும் அப்படின்னு சொல்லி அந்த தண்ணியை ஊற்றின உடனே அந்த மாடு மனித உருவத்துக்கு மாறுது. மனித உருவத்துக்கு மாறின உடனே தன்னுடைய மகன் பழைய நிலைமைக்கு திரும்புகிறார். இப்போ அந்த வயோதிகரும் தன்னுடைய மகனும் கட்டிப்பிடிச்சி அழுது நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்ல ஆரம்பிக்கிறார். இதெல்லாம் இப்படியெல்லாம் கொடுமைகள் நடந்தது, அம்மாவை வந்து இப்படியா மாற்றிட்டாங்க, எங்களை இவ்வளோலாம் கொடுமைலாம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி மாத்துறாரு. அப்போது நீ வருத்தப்படாத, நான் வந்து ஒரு பெண்ணை வந்து நியமிச்சிருக்கிறேன். அந்த பெண் வந்து என்னுடைய முதல் மனைவியை ஒரு அவள் தான் நம்மளை இவ்வளோ தொந்தரவு பண்ணி இது பண்ணிட்டா, அவளை வந்து ஒரு அழகான மானாக நான் மாற்றுறேன் அப்படின்னு சொல்லி மாற்றினது தான் நான் என்னோட கூட்டிகிட்டு வந்திருக்கக்கூடிய இந்த மானு. அப்போது உன்னுடைய கதையை விட என்னுடைய கதையை சுவாரஸ்யம் நிறைந்ததாக தான் இருந்தது அப்படின்னு அந்த பூதகத்துக்கிட்ட பார்த்து அந்த வயோதிகர் கேட்குறாரு. ஆமாம், அப்போது சொன்னதை போலவே அந்த மனிதனுடைய ரத்தத்தில் 3ல் 1 பங்கு நீ எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னோடனே, சரி இந்தா உனக்கு நான் வந்து அந்த மனிதனுடைய ரத்தத்துலேருந்து ஒரு பங்கு உனக்கு நான் கொடுக்கறதுக்கு நான் வாக்குறுதி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அந்த பூதம் சொல்லுது. இப்படி முதல் வயோதிகர் தன்னுடைய கதையை சொல்லி முடித்த உடனே இரண்டாவது வயோதிகர், அதாவது இரண்டு வேட்டை நாய்களை கூட்டிகிட்டு வந்த இரண்டாவது வயோதிகர் அந்த பூதத்தை பார்த்து, இது என்ன சுவாரஸ்யம், என்னுடைய கதை இதை விட இன்னும் சுவாரஸ்யம் நிறைந்ததாக இருக்கும், நீ கேட்க தயார்னா நான் அதை சொல்கிறேன், ஆனால் ஒரு நிபந்தனை, அந்த கதையை கேட்டு உனக்கு சுவாரஸ்யமாக இருந்தது, உனக்கு பிடிச்சிருந்ததுன்னா ரத்தத்தில் 3ல் 1 பங்கு எனக்கு நீ கொடுக்கணும், அதுக்கு நீ ஒத்துக்கிறியா அப்படின்னோடனே, சரி நீ கதையை சொல்லு, நானும் வந்து அதுக்கு ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த பூதம் சொல்லுது. இப்படியே ஐந்தாம் நாள் முடிவுக்கு வருது.